ஒரு அழகான ஊர்ல ராமன் தனலட்சுமின்னு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு பத்து தலைமுறை உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து இருந்தது. இதனாலேயே அந்த ஊர்ல அவங்க ரொம்ப கௌரவமா வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு அர்ஜுன்னு ஒரு மகனும் இருந்தான். ஆனா இவங்களோட குடும்பத்துல யாருமே இது வரைக்கும் அவங்க வாழ்நாள்ல மழைக்கு கூட பள்ளிக்கூட பக்கம் ஒதுங்குனது இல்லைன்ற சொல்லு இவங்களுக்கு சரியா இருக்கும். ஏகப்பட்ட வயல்களை சொந்தமா வச்சிருந்த இவங்க எல்லா வேலைகளையும் வேலைக்காரங்களை வச்சே செஞ்சிடுவாங்க. கணக்கு வழக்குகள் எல்லாம் பாத்துக்கிறதுக்கு நாலு குமாஸ்தா இருந்தாங்க. அந்த நாலு பேர் என்ன சொல்றாங்களோ அதை தான் இவரு கேட்பாரு. ஆனா ராமன் படிக்கலனாலும் தாங்கிட்ட இருந்த சொத்து கணக்குகள் எல்லாம் வாயிலேயே கணக்கிடுவாரு. அவங்க கிட்ட சொத்து அதிகமா இருந்தாலும் தான தர்மங்க கூட நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வருஷம் அர்ஜுனனோட பத்தாவது பிறந்த நாள் வந்தது. அர்ஜுனனோட பேரை சொல்லி ராமனும் தனலட்சுமியும் அன்னதானம் கொடுக்க ஏற்பாடு பண்ணாங்க. ஊர்ல அன்னைக்கு யாருமே சமையலே பண்ணல. ராமன் வீட்ல விருந்துன்னு சொன்னா அந்த ஊர்ல ஒருத்தர் கூட பசியோட இருக்க மாட்டாங்க. இப்படி பெரிய விருந்து நடந்தது. வந்தவங்க எல்லாம் அர்ஜுனனை நல்லா வாழணும்னு வாழ்த்தினாங்க, ஒரு சிலரை தவிர. ராமனோட விருந்துக்கு பக்கத்து ஊர்ல இருந்து கூட நிறைய பேர் வந்தாங்க. அவங்க வந்து அர்ஜுனனை வாழ்த்திட்டு போகாம அவங்கள அலட்சியமா பார்த்தாங்க. இதோட நிறுத்திக்காம அவங்க சும்மா கிளம்ப கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க. அதுல ராமனுக்கு அடுத்ததா உயர்ந்த ஸ்தானத்துல இருந்த மகேஷ், ராமராஜன் இவங்க அர்ஜுனனை அவமானப்படுத்தணும்னு நினைச்சாங்க. ராமனும் தனலட்சுமியும் கொஞ்சம் வேலையா இருந்தப்போ இவங்க ரெண்டு பேரும் அர்ஜுனன் கிட்ட போனாங்க. என்ன அர்ஜுனா, எந்த வகுப்பு படிக்கிற இப்போ? நான் படிக்கலங்க ஐயா. அது என்ன, இந்த காலத்துல படிக்காம யார் இருப்பா அர்ஜுனா? படிப்பை விட நம்ம கலாச்சாரம் ரொம்ப முக்கியம்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. படிப்பில்லாதவன் அடி மாடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நீ எந்த உயர்ந்த ஸ்தானத்துல இருந்தாலும் படிக்கலன்னா உன்னை எல்லாம் மாடு மாதிரி தான் பாப்பாங்க. சொல்லு அர்ஜுனா, நீ என்ன மாடு மாதிரி இருக்க போறியா? உங்க வம்சத்திலேயே யாருமே இது வரைக்கும் படிச்சதில்ல. உங்கள மாதிரி ஆளுங்களை மாடுன்னு தான் சொல்லுவாங்க. பலகைய கையில கொடுத்தா ஒரு வார்த்தை எழுத தெரியாது உனக்கு. உன் பிறந்த நாள் விருந்துக்கு வந்தவங்க எவ்வளவோ பரவாயில்ல தெரியுமா? அவங்களுக்கு நாலு வார்த்தை எழுத படிக்க தெரியும். உனக்கு உன் பேரையாவது எழுத தெரியுமா? ஆள் மட்டும் வளர்ந்தா பத்தாது அர்ஜுனா, அறிவும் வளரணும். இதெல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், சரியா? இத கேட்டு அர்ஜுனன் தலை குனிஞ்சு நின்னான்.
அர்ஜுனன் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு கண்கலங்கி நின்னான். பிறந்த நாள் விருந்துக்கு வந்தவங்கள ஒரு சிலர் பிறந்த நாள் அதுவுமா அர்ஜுனனுக்கு இப்படி அவமானமா இருக்கேன்ட்டு வருத்தப்பட்டாங்க. அப்படி விருந்துக்கு வந்தவங்கள ஒரு பாட்டி இதெல்லாம் கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அர்ஜுனன் அழறத பார்த்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
பாவம் சின்ன பையன்னு கூட பாக்காம பொறந்த நாள் அதுவுமா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு புத்தி புகட்டியே ஆகணும்.
இப்படி நினைச்சாங்க அந்த பாட்டி. ஒரு கையில கம்ப எடுத்துக்கிட்டு இன்னொரு கையில தண்ணி கிளாஸ் எடுத்துக்கிட்டு மெதுவா நடந்து போய் அவங்க கிட்ட நின்னாங்க.
இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் நல்லா படிச்ச மாதிரி இருக்கீங்க.
எல்லா படிப்பையும் நாங்க படிச்சிட்டோம் பாட்டி. பார்க்க போனா எங்களுக்கு தெரியாததுன்னு எதுவுமே இல்ல.
அதிர்ஷ்டம் இருக்கணும்பா உங்கள மாதிரி படிக்கணும்னா. எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் இருக்குப்பா. நீங்க படிச்சவங்க தானே, என்னோட சந்தேகத்தை கேக்குறேன், தீர்த்து வைக்கிறீங்களா?
கேளு கேளு. பாட்டியும் தைரியமா போய் அவங்க முன்னாடி நின்னாங்க. பாட்டி என்ன கேட்க போறாங்கன்னு ஜனங்கள்லாம் ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம பார்த்துட்டே இருந்தாங்க. அந்த நேரம் அங்க ராமனும் தனலட்சுமியும் வந்து நின்னாங்க.
என் கையில தண்ணி டம்ளர் இருக்கு. இதுல தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியில இருந்து காத்த பிரிச்சு எடுங்க பாப்போம்.
தண்ணில இருந்து காத்த தனியா பிரிச்சு எடுக்கணுமா? தண்ணியில முதல்ல காத்து எங்க இருக்கும் பாட்டி?
தண்ணியில காத்து இருக்காதா?
இருக்காது. இருக்குதுன்னு யார் சொன்னா?
அப்போ தண்ணியில காத்து இல்லன்னா மீன்கள்லாம் எப்படிப்பா மூச்சு விடுது?
இதுக்கு மகேஷுக்கும் ராமராஜனுக்கும் என்ன பதில் சொல்லணும்னே தெரியல. சுத்தி இருக்கிறவங்க இவங்கள பார்த்து சிரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு ஏதாவது ஒரு பதில சொல்லி சமாளிக்க பார்த்தாங்க. மீன் தண்ணியில மூச்சு விடுதுன்னு யார் சொன்னா உனக்கு?
நீங்களும் உங்க சாமர்த்தியமும் தண்ணிக்குள்ள மீன் வாயிலிருந்து முட்டை முட்டையா வரும் பார்த்ததில்ல?
ஏய் கேள்வி, மரியாதையா பேசு. இது இல்லைன்னா இன்னொரு கேள்வி கேளு.
சரி சரி கேக்கறேன். நான் ஒரு குமாஸ்தா கிட்ட எழுநூத்தி பதினெட்டு ரூபா கடன் வாங்கினேன். அதுக்கு அவன் நூத்துக்கு எழுபத்தஞ்சு காசு வட்டி போட்டான். இப்ப கடன் வாங்கி மூணு வருஷம் நாலு மாசம் ஆகி போச்சு. இப்ப நான் எவ்வளவு வட்டி கட்டணும், எவ்வளவு அசல் கட்டணும்?
முதல் கேள்வியே நல்லா இருந்தது, இது வேணாம்.
இது என்னடா, நிறைய படிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க, இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியலையா?
நீ கேட்டது சுலபமான கேள்விலாம் இல்ல.
இது தெரியலன்னா அப்ப நீங்க படிச்சு என்ன லாபம்? இதுக்கு தான் சொல்லுவாங்க, படிச்சு ஒன்னும் தெரியாம இருக்கிறத விட சும்மா இருக்கலாம்.
பாட்டி சொன்னதை கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாம் சிரிச்சாங்க. அர்ஜுனனும் கண்ணை தொடச்சிக்கிட்டே சிரிச்சான். மகேஷுக்கும் ராமராஜனுக்கும் அது ஒரு பெரிய அவமானமா போச்சு. ஏய் கேள்வி, உனக்கு படிப்பை பத்தி என்ன தெரியும்? நான் உன்னை கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லு பாப்போம்.
இதுதான் ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு படிச்ச உங்களால ஒன்னும் சொல்ல முடியல. ஒண்ணுமே படிக்காதவ நான் சொல்றேன். பணம் இருந்தா சரியாயிடுமா? அறிவு இருக்கணும். அது கூட உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. பாவம் பொறந்த நாள் அதுவுமா குழந்தைய இப்படி அவமானப்படுத்துவீங்களா? மூளை கெட்ட முட்டாள்களா!
இப்படி சொல்லிட்டு அங்கேருந்து பாட்டி கிளம்பிட்டாங்க. அங்க இருந்த மக்கள்லாம் மகேஷையும் ராமராஜனையும் பார்த்து நல்லா சிரிச்சாங்க. அவமானம் தாங்க முடியாம மகேஷும் ராமராஜனும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. ராமனும் தனலட்சுமியும் இந்த விஷயத்தை தெரிஞ்சு வருத்தப்பட்டாங்க. ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா ராமனோட விவசாய நிலத்தை சோதிச்சு பார்க்க ஒரு அதிகாரி வந்தாரு. அவரு ரொம்ப முன்கோபக்காரன். யாராவது கேள்வி கேட்டா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ராமன் அவர் கூடவே இருந்து நிலத்தெல்லாம் காட்டினாரு. அந்த நிலத்துல வேலை பார்த்துட்டு வந்த வேலைக்காரங்கெல்லாம் அங்கதான் இருந்தாங்க. ராமன், நான் உங்க வேலையாட்கள் கிட்ட பேசணும். ஆனா நீங்க இங்க இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க இருந்தீங்கன்னா அவங்க என்கிட்ட உண்மைய பேச மாட்டாங்க. நீங்க அப்படியே போயிட்டு வாங்க, நான் அதுக்குள்ள உங்களை கேள்வி கேட்டு வைக்கிறேன். பத்து நிமிஷம் கழிச்சு வாங்க. சரிங்க ஐயா. இப்படி சொல்லிட்டு ராமன் அங்கேருந்து கிளம்பிட்டாரு. அந்த அதிகாரி அவங்க கிட்ட வயல்ல பயன்படுத்துற எருவை பத்தியும் மருந்துகளை பத்தியும் அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளம், வேலை நேரத்தை பத்தி எல்லாம் கேட்டாரு. ராம மேல ஏதாவது தப்பு இருந்தா அதையே காரணமா காட்டி பணத்தை புடுங்கலான்னு அந்த அதிகாரியோட எண்ணம். ஆனா அந்த வேலையாட்கள்லாம் ராமனை பத்தி நல்லதா சொன்னதால வேலை தனக்கு சாதகமா நடக்கலன்னு அந்த அதிகாரிக்கு கோபம் வந்தது. சில நேரத்துக்கு அப்புறமா வெளியில போயிருந்த ராமன் அதிகாரி கிட்ட வந்தாரு. தான் நினைச்சது நடக்கலன்னு கோவத்துல இருந்த அதிகாரி அந்த கோவத்தை ராம மேல காட்டினாரு. என்னய்யா ராமா, உனக்கு புத்தி இருக்கா? இத கேட்ட வேலையாட்களுக்கெல்லாம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ராமனுக்கும் ஒண்ணுமே புரியல. நான் என்னங்கய்யா பண்ண? ஒரு பத்து நிமிஷம் வெளியில போயிட்டு வாங்கன்னு சொன்னேன், அதுக்குள்ள வந்துட்டீங்க. உங்களை பார்த்து இவங்கெல்லாம் உண்மையை பேசுறதுக்கே பயப்படுறாங்க. பத்து நிமிஷம்னா எவ்வளவு நேரம்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த கையில ஒரு வாட்சை தான் கட்டுங்க. இது கேட்டு ராமனோட மனசு வருத்தப்பட்டது. ஆனாலும் அதை வெளியில காட்டிக்காம பதில் சொன்னாரு. மன்னிச்சிடுங்க, எனக்கு நேரம் பார்க்க தெரியாது, அதனால தான் வாட்ச் கட்டல. ஓஹோ, படிக்கலையா நீங்க? பேர் தான் பெருசா இருக்கு, சொத்து இருக்குன்னு திமிரா? ராமன் இத கேட்டு பொறுத்துக்க முடியாம அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. அதிகாரியும் தான் நடந்துகிட்ட விதத்தை நினைச்சு சிரிச்சாரு. ஆனா அந்த வேலையாட்கள் சும்மா இருப்பாங்களா?
என்னங்க ஐயா, நீங்க எதுக்கு வந்தீங்க? என்ன பேசிட்டு இருக்கீங்க? அதுதான் நீங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நாங்க பதில் சொல்லிட்டோமே. நீங்க உண்மைய சொன்னீங்களோ பொய் சொன்னீங்களோ யாருக்கு தெரியும்? அந்த ராம உங்ககிட்ட முன்னாடியே காசை கொடுத்துருக்கலாம்ல. எங்க முன்னாடியே எங்க ஐயாவை அவமானப்படுத்தின உன்னை அடிக்கிற அடியில துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுவ. என்ன பயமுறுத்துறீங்களா? பயெல்லாம் முறுத்தலங்கய்யா. உங்களுடைய உயர் அதிகாரி இருக்கார்ல, அவரு எங்க ராமன் ஐயாவோட உதவியால தான் படிச்சாரு. அவர் அனுப்பி தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க. அவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா உங்க வேலை இன்னைக்கே காலி. இத கேட்டு அந்த அதிகாரியோட நெஞ்சே வெடிச்சிருச்சு. ஐயோ, என்ன இது? லஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு என் வேலைக்கே ஒல வச்சுக்கிட்டேனே, முதல்ல இங்கேருந்து தப்பிச்சிடணும். இப்படி சொல்லி அங்கேருந்து எதுவுமே பேசாம கிளம்பிட்டாரு. ராமனும் மனசுல வருத்தத்தோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. ராமனோட முகத்தை பார்த்ததும் ஏதோ நடந்திருக்குன்றத உணர்ந்து தனலட்சுமி அங்க வந்தா.
என்னாச்சுங்க? எல்லாம் நல்லாதானே போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு விவசாய நிலத்தை சோதிச்சு பார்க்க வந்த அதிகாரி என்னை பார்த்து பத்து நிமிஷம்னா எவ்வளோன்னு தெரியுமான்னு கேட்டுட்டாரு. அதுக்கு என்னால பதிலே சொல்ல முடியல.
இயற்கையோட வேல பாக்குற நம்மளுக்கு இப்படி என்னங்க ஒரு நிலைமை? உங்கள கேள்வி கேக்கறதுக்கு அவங்க யாரு?
படிச்சவங்களுக்கு படிக்காதவனை பார்த்தா எப்பவுமே இலக்காரம்தான் லக்ஷ்மி.
படிக்கலனா கூட இன்னைக்கு நீங்க ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கற அளவுக்கு உயர்ந்திருக்கீங்க. அவ உங்க மேல பொறாமையில பேசுன மாதிரி எனக்கு தோணுது. நீங்க கவலைப்படாதீங்க.
இல்ல லக்ஷ்மி, முந்தானேத்து பிறந்த நாள் அதுவுமா அர்ஜுனனுக்கு அவமானம் ஆயிடுச்சு. இன்னைக்கு என்னோட மண்டையே வெடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இத்தனை நாள் நமக்கு இந்த படிப்பு அவசியம் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா நம்மளுடைய எதிர்காலத்துக்கு அது கண்டிப்பா அவசியம். சமுதாயத்துல ஞானமும் கௌரவமும் இருக்கணும். அதுக்கு தான் அர்ஜுனனுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீங்க எந்த முடிவெடுத்தாலும் அர்ஜுன் அதுக்கு கட்டுப்பட்டு தாங்க இருப்பான்.
அர்ஜுனன் மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிற மத்த பிள்ளைகளும் படிக்கணும். பள்ளிக்கூடத்தை கட்டி அதுக்கு ஒரு ஆசிரியரையும் போடுறேன். ராம நல்ல முடிவை தான் எடுத்தாரு. நினைச்சபடியே அர்ஜுனனை ஒரு நல்ல பள்ளியில சேர்த்தாரு. அர்ஜுனா, நீ நல்லா படிச்சு வேலை செய்யணுன்ற அவசியம் இல்ல. நல்ல குருவாயி படிப்பில்லாதவங்களுக்கு இலவசமா படிப்பு சொல்லித்தா. உன்னை சுத்தி இருக்கிறவங்க படிச்சவங்களா இருக்கணும். அப்படியே ஆகட்டும்பா. உங்களுக்கு எங்க அவமானம் ஆச்சோ அங்கேயே நீங்க தலை நிமிர்ற அளவுக்கு நான் செய்யறேன். தன் மகன் தான் சொன்னதை நல்லா புரிஞ்சுகிட்டதுக்கு ராமன் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அர்ஜுன ரொம்ப புத்திசாலி. அத்தனை நாளா புத்தகத்தையே தொடாம இருந்த அவன் புத்தகங்களை ரொம்ப சுலபமாவே படிக்க ஆரம்பிச்சிட்டான். அவங்க வீட்ல வேலை பார்த்துட்டு இருந்த குமாஸ்தாங்க கிட்ட கணக்கு போடுறது, வரவு செலவு, லாப நஷ்டம் இது எல்லாத்தையும் கத்துக்கிட்டான். தான் கத்துக்கிட்டத தன்னோட வீட்ல இருக்கிறவங்களுக்கும் சொல்லி கொடுத்து அவனோட ஞானத்தை வளர்த்துக்கிட்டான். ஒரு நாள் தன்னோட அப்பா அம்மாவை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு கடிகாரத்தை எப்படி பார்க்கணும், நேரம் எப்படி சொல்லணும்ன்றதையும் சொல்லி கொடுத்தான். அர்ஜுனனோட புத்திசாலித்தனத்துக்கு ராமனும் தனலட்சுமியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. லக்ஷ்மி, அர்ஜுன ரொம்ப புத்திசாலி, கத்துக்கணுன்றதுக்காக கிடைக்கிற எந்த வாய்ப்பையும் விட மாட்டேங்கிறான்.
ஆமா ஆமா, வீட்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் சொல்லித் தரான். நமக்கு கூட சொல்லிக் கொடுக்கறான்.
அர்ஜுன என்னோட மான மரியாதைய காப்பாத்துறான். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இப்படி இருக்க ராமன் தன்னோட சொந்த காசு செலவு பண்ணி பள்ளிக்கூடத்தை கட்டினாரு. அதுக்கு அதிகாரிங்க கிட்டேருந்து அனுமதி வாங்குறது, அந்த வேலை இந்த வேலைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. முயற்சிய கொஞ்சம் கூட கைவிடாம ராமன் தேவையானதெல்லாம் தயார் பண்ணி பள்ளிய கட்டினாரு. அது மட்டும் இல்லாம படிப்போட அவசியம் எல்லாருக்கும் புரியணும்னும், முக்கியமா பசங்க எல்லாம் படிக்கணும், பெரியவங்க குடும்பத்தை பாத்துக்கணும், அவங்கள வேலைக்கு அனுப்பக்கூடாதுன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. இப்படி இருக்க ஒரு நாள் சோமையான்னு ஒரு ஆளு ராமன் வீட்டுக்கு வந்தான்.
என்ன, யாரு வேணும்?
அம்மா, கொஞ்சம் ஐயா இருந்தா கூப்பிடுங்களேன்.
சரி இருப்பா, கூப்பிடுறேன்.
சொல்லு சோமையா, என்ன இங்க வந்திருக்க? ஐயா வணக்கங்க ஐயா. நீங்க ஊர்ல இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் படிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா என் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாதுங்கய்யா, அவ்வளோ பணம் இல்ல. அட சோமையா, நீ எந்த ஒரு பணமும் கட்ட வேண்டிய அவசியம் இல்ல. ஐயா, படிக்கிறதுக்கு பணம்னு இல்லைங்கய்யா, பிள்ளைகளோட பசியை தீக்க கூட முடியல. எங்க பசங்களும் வேலைக்கு போனாதான் நாங்க நாலு பேரும் சாப்பிட முடியும். அவங்கள வேலைக்கு அனுப்ப வேணான்னு சொன்னா எப்படிங்க ஐயா? ராம இந்த விஷயத்த பத்தி யோசனை பண்ணாரு. உண்மைதான், நான் இத பத்தி யோசிக்கவே இல்ல. எல்லார் நிலைமையும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. சரி, பள்ளிக்கு வர பசங்களுக்கு காலையிலயும் மதியமும் உணவு கொடுக்கற திட்டத்தை போடுறேன். அப்போ உன்னுடைய பாரம் கொஞ்சமாவது குறையும்ல. ஐயா, நீங்களே சாப்பாடையும் போட்டு படிப்பு சொல்லித்தரேன்னு சொன்னீங்கன்னா எதுக்குயா வேணாங்கிறோம். நீங்க எங்க ஊர்ல இருக்கிறது எங்களோட அதிர்ஷ்டம். இப்படி மனசார பாராட்டிட்டு சோமையா அங்கேருந்து கிளம்பினான். ராம தன்னோட சொத்து கரையுதேன்ற கணக்கு கூட போடாம ரொம்ப செலவு பண்ணி வேலைகளை முடிச்சாரு. பசங்களுக்கு உணவையும் தயார் பண்ணி கொடுத்தாரு. நல்ல உணவு கிடைக்கும்ன்ற சந்தோஷத்துல ஒரு சில பெற்றோர்கள் தங்களோட பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பினாங்க. இந்த மாதிரி ராமன் தன்னோட மகன் படிப்பு மட்டும் இல்லாம மத்த பிள்ளைகளோட படிப்பையும் பார்த்தாரு. அர்ஜுனன் நல்லா படிச்சு சிறந்த ஆசிரியரா ஆயிட்டான்.
ஆனா அதிகமான மாணவர்களுக்கு படிப்பு சொல்லித் தரத்துக்கு ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்பட்டது. அப்ப வந்தாங்க மகேஷும் ராமராஜனும். என்னங்க ராமன், பசங்களுக்கு பள்ளிய கட்டினீங்க, தினம் தினம் ருசியான உணவையும் கொடுத்தீங்க, உங்க மகனையே ஆசிரியர் ஆக்குனீங்க சரி, ஆனா இத்தனை பேருக்கு ஒரே ஒரு ஆசிரியர் பத்துமா? பணத்தை கொடுத்து படிப்பெல்லாம் வாங்க முடியாது ஐயா. இப்ப உங்களுக்கு குறைஞ்சது முப்பது ஆசிரியர்களாவது தேவை. வெளியில போயிருந்த அர்ஜுன அப்பதான் வீட்டுக்கு வந்தான். வரும்போதே அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டே வந்தான். அப்பா, ஆசிரியர் வேலைக்கு ஆட்களை பார்த்துட்டம்பா. அப்படியா, எப்படிப்பா பண்ண? அப்பா, என் கூட படிச்சு நிறைய பேர் வேலை இல்லாம சும்மாதான் இருந்தாங்க. அதுல இருந்து நல்லா படிப்பு சொல்லித் தரக்கூடிய இருபது பேரை தேர்ந்தெடுத்தேன். இப்பதான் அவங்க கிட்ட பேசிட்டு வந்தேன். எல்லாரும் நம்ம கிட்ட வேலை பார்க்கறதுக்கு தயாரா இருக்காங்க. தம்பி அர்ஜுனா, யாரும் சும்மா வரமாட்டாங்கப்பா. அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும்னா வருஷத்துக்கு ஒரு ஏக்கர் நிலத்தை விற்க வேண்டியது இருக்கும். அவங்கெல்லாம் பணத்துக்காக படிப்பை பயன்படுத்துறவங்க கிடையாது. தனக்கு கிடைச்ச படிப்பு மத்தவங்களுக்கும் கிடைக்கணும்னு நல்ல எண்ணம் கொண்டவங்க. அப்படின்னா எங்களை பார்த்து எங்களுக்கு நல்ல எண்ணம் இல்லைன்னு சொல்றியா? இந்த விஷயம் என்னை விட உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கே. அர்ஜுனா, வார்த்தை அளந்து பேசு. நாங்க நினைச்சோன்னா உன் படிப்பையும் உன் பள்ளிக்கூடத்தையும் சுக்குநூறாக்கிடுவோம். ஞானத்தை அழிக்கவும் முடியாது, திருடவும் முடியாது. மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க முடியும். கல்விய நம்பினவங்களோட வாழ்க்கைக்கு அந்த கல்விதான் கை கொடுக்கும். அப்படின்னா கல்வி விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். அதை யாராலையும் பறிக்க முடியாது. பறிக்கணும்னு நினைக்கிறவங்க முட்டாள்தான். மகேஷும் ராமராஜும் கோவத்தோட அந்த இடத்துல இருந்து கிளம்பினாங்க. ராம அர்ஜுன சொன்ன பதில கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அர்ஜுன் தன்னோட அப்பா அம்மாக்கு நல்ல வாட்ச் வாங்கிட்டு வந்து அவங்க கையில கட்டி விட்டான். அர்ஜுனா, உன்னை பார்த்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. நீ என்ன மிஞ்சின செல்வந்தன் ஆயிட்டப்பா. உன்னோட சேர்ந்து எங்களையும் பெரிய ஆட்களாக்கிட்ட. நீ செய்யற இந்த சமுதாய சேவை உன் உயிர் இருக்கிற வரைக்கும் நீ தொடர்ந்துகிட்டே இருக்கணும்பா. இப்படி அர்ஜுனனை தன்னோட அப்பா அம்மா வாழ்த்தினாங்க. அர்ஜுனன் உண்மையாவே தன்னோட அப்பா வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எத்தனையோ பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தான். விலை மதிக்க முடியாத பொக்கிஷத்தை எல்லாருக்கும் கிடைக்கும்படி செஞ்சான். இது இவங்க கதை.
அழகான ஊர் ஒன்னு இருந்தது. அந்த ஊர்ல பூபதின்னு ஒரு ஜமீன்தார் இருந்தாரு. வட்டி வியாபாரம் மட்டும் இல்லாம நிறைய வியாபாரங்களை பூபதி அந்த ஊர்ல செஞ்சுட்டு வந்தாரு. அந்த ஊர் சந்தையில ஒரு மளிகை கடையையும் நடத்தி வந்தாரு. டேய், கடலை பருப்பு கூட இருக்கு, வாங்கிட்டு போ. டேய் ராமு, முந்தா நேத்து வாங்கின கடன் பணம் எங்க? வேலு, உன் பொண்டாட்டி என்ன வாங்கிட்டு போனா, பணத்தை இன்னும் கொடுக்கல. இப்படி எல்லார் முன்னாடியும் தாங்கிட்ட கடன் வாங்கினவங்கள பூபதி கடுகடுன்னு பேசிட்டு இருந்தாரு. வட்டி பணம் கொடுக்காதவங்க கிட்ட, மளிகை பொருள் வாங்கிட்டு கடன் கொடுக்காதவங்க கிட்ட எல்லார் முன்னாடியும் கடுமையா நடந்துகிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் விற்கிற பொருட்கள் கொஞ்சம் கலப்படமா இருந்ததால யாருமே அவர் கடைக்கு போவே இல்ல. பூபதி கடைக்கு எதிர்க்கே இருந்த சேகரோட கடையில தான் எல்லாரும் வாங்கினாங்க. சேகர் அந்த ஊர்லயே வாழ்ந்து வந்த நல்ல வியாபாரி. புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டு மனைவியோட சேர்ந்து அந்த மளிகை கடையை நடத்தி வந்தான். அம்மா வாங்கம்மா, நல்ல பொருட்கள் வந்திருக்கு, கலப்படம் இல்லாத பொருட்கள். பொருட்கள் வாங்கிட்டு போங்க, இப்ப பணம் இல்லைன்னா என்ன, நாளைக்கு வந்து கொடுங்க. இப்படி எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய வார்த்தைகளால பேசி எல்லாரையும் மரியாதையாவும் கௌரவமாவும் நடத்தினதுனால சேகர் கடைக்கே எல்லாரும் வந்தாங்க. இதனாலேயே சேகரோட வியாபாரம் கடகடன்னு நல்லா வளர்ந்துகிட்டே இருந்தது. சேகரோட மனைவி சுசீலா ரொம்ப சாமர்த்தியமான பொண்ணு. கணவனோட வியாபாரத்துல உதவியா இருந்து வீட்டையும் பொறுப்பா பாத்துக்கிட்டா. சேகரோட வியாபாரம் இப்படி வளர்ந்துகிட்டே போறது பூபதிக்கு சுத்தமா பிடிக்கல. அப்படி என்ன இருக்கு இவன்கிட்ட? எல்லாரும் இவன்கிட்டயே போய் பொருட்கள் வாங்குறாங்க. நானும் அதே பொருட்களை தானே விற்கிறேன், ஏன் என்கிட்ட வரல? ஏன் கலப்படம் இல்லாம வாங்குறவங்களை ஏமாத்தாம ஏதாவது வியாபாரம் பண்ணிட்டு இருக்கானா என்ன இவன்? சந்தேகமே இல்ல, இவன் என்னமோ பண்ணி என் வியாபாரத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணிருக்கான். நான் ஏதாவது ஒண்ணு பண்ணலன்னா நான் வியாபாரத்தை இழுத்து மூட வேண்டியதுதான். இப்படி பூபதி மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு சேகர் மேல விரோதத்தை வளர்த்துக்கிட்டாரு. யார் யாரை பாக்குறாரோ எல்லார்கிட்டயும் பூபதி சேகரை பத்தி இல்லாததை பொல்லாததை சொன்னாரு. ஆனாலும் இதெல்லாம் சேகரோட வியாபாரத்துக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையாவே இல்ல. பூபதி இப்படி பின்னாடி பேசுற பேச்ச சுஷீலா கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தா.
என்னங்க, அந்த பூபதி உங்கள பத்தி என்னென்னமோ பேசுறாரு. அவரு இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்றாரு. நம்ம வியாபாரத்துல நஷ்டம் ஏற்படுத்தணும்ன்றது தான் அவரோட எண்ணம் போல் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சது நியாயமா வியாபாரம் பண்றதுதான் சுசீலா, அதைத்தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அவருக்கு தெரிஞ்சது மத்தவங்கள குறை சொல்றது, அதைத்தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. நீ அதை பெருசா கண்டுக்காத, நம்ம தப்பு எதுவும் பண்ணல. இப்படி சேகர் அதை பெருசா கண்டுக்கல. ஆனா சுசீலாக்கு பூபதி செய்யறது கொஞ்சம் கூட பிடிக்கல. ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா, சுசீலாவும் சேகரும் கடையில வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு மூட்டை கிடைச்சுது. அதை பார்த்ததுமே சேகர், சுசீலா, இது நம்ம பூபதியோட மூட்டை மாதிரி இருக்கே, இப்படி சொல்லி அந்த மூட்டையை எடுத்தான்.
யார்தா இருந்தா நம்மளுக்கு என்ன? எடுத்துட்டு போய் ஊர் தலைவர்கிட்ட குடுப்போம். அவரே பஞ்சாயத்து வச்சு யார்கிட்ட சேரணுமோ அவங்க கிட்ட சேர்த்துடட்டும்.
இப்படி சுசீலா மனசுல பட்டதை சொன்னா. சுசீலா, இது கண்டிப்பா பூபதியோடதுதான். நான் நிறைய முறை இந்த மூட்டையை அவர் கையில பார்த்திருக்கேன். இப்ப நம்ம போய் இத கிராம தலைவர்கிட்ட கொடுத்தோம்னா அதை அதை பார்த்து பூபதி கையில போய் சேர்றதுக்கு ரொம்ப நாட்கள் ஆயிடும். பாவம், அவருக்கு என்ன அவசரமோ என்னமோ. வா, இத அவர்கிட்டயே போய் கொடுத்துருவோம்.
அவரே உங்க மேல ஏகப்பட்ட கடுப்புல இருக்காரு. நீங்களே அவர்கிட்ட போய் மாட்டணுமா என்ன?
தொலைஞ்சது மீண்டும் கிடைச்சதுன்னா அதுக்கு சந்தோஷப்படாதவங்க யாராவது இருப்பாங்களா? நீ ஆனாலும் ரொம்ப பயப்படுற சுசீலா. போட்டு விடு, அவரும் நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தானே. இப்படி சுசீலாவை ஒத்துக்க வச்சு அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு சேகரோட வீட்டுக்கு போனாங்க ரெண்டு பேரும். வீட்ல பூபதி தன்னோட நாணய மூட்டைய காணோன்னு சோகமா உட்கார்ந்துட்டு இருந்தாரு. ஊர் எல்லையில இருக்கிற வாழைத்தோப்ப வாங்கணும்னு எவ்வளோ ஆசையா இருந்தேன் நானு. யார் கண்ணு பட்டுதோ என்னமோ, என் பணம் முழுக்க இப்படி தொலைஞ்சு போச்சு. தோட்டமும் போச்சு, மூட்டையும் போச்சு. இப்படி பூபதி தனக்கு தானே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அந்த நேரம் அங்க சேகரும் சுசீலாவும் வந்தாங்க. பூபதி ஐயா, வணக்கம். நீங்க என்ன வழி தவறி இங்க வந்தீங்களா? எங்களுக்கு வழியில இந்த மூட்டை கிடைச்சது, இது உங்களுதுன்னு நினைச்சு இங்க கொண்டு வந்தோம். இப்படி சொல்லி அந்த மூட்டைய பூபதி கையில கொடுத்தாங்க. பூபதியும் அந்த மூட்டையை திறந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சேகரும் சுசீலாவும் அந்த மூட்டையை அவர் கையில கொடுத்துட்டு அமைதியா அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆனா ரொம்ப நாட்களாவே சேகர் மேல வெறுப்பு கொண்டிருந்த பூபதியோட மனசுக்கு ஒரு கெட்ட எண்ணம் தோணுச்சு. அரசர்களே பொய் பேசியிருக்காங்க, நமக்கு என்ன? சில விஷயங்கள்ல ஜெயிக்கணும்னா பொய் பேசுறது தப்பே இல்ல. சேகர், இரு இரு, உனக்கு என்னன்றதை காட்டுறேன். இப்படி பூபதி தான் மனசுலயே நினைச்சுக்கிட்டாரு. மறுநாள் காலையில சேகரும் சுசீலாவும் தங்களோட கடையில உட்காந்துட்டு இருந்தப்போ ஒரு ஆள் அங்க வந்தான். சேகர், உன்னை பெரியவர் கூப்பிடுறாரு. இப்படி சொன்னதுமே சேகருக்கு ஒண்ணுமே புரியாம அங்கிருந்து கிளம்பி போனான். சுசீலா மட்டும் கடையிலேயே இருந்தா. சேகர் பஞ்சாயத்து கூட்டத்துக்கு போறப்போ அங்க ஏற்கனவே நிறைய பேர் வந்திருந்தாங்க. கிராம பெரியவருக்கு முன்னாடி பூபதி நின்னுட்டு இருந்தாரு. சேகருக்கு எதுவுமே புரியல. வா சேகர், வா. உன் மேல பூபதி புகார் கொடுத்திருக்காரு. சொல்லுங்க பூபதி. இப்படி சொன்னதுமே பூபதி கொஞ்சம் கூட பயப்படாம, சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? நேத்து நூறு நாணயங்கள் இருந்த இந்த மூட்டையை நான் தொலைச்சிட்டேன். இந்த சேகர் அந்த மூட்டையை திருப்பி கொண்டு வந்து கொடுத்தான். சந்தோஷத்தோட அந்த மூட்டையை திறந்து பார்த்தா அதுல அறுபது நாணயங்கள் மட்டும்தான் இருந்தது. இப்படி பூபதி சொன்னதுமே சேகருக்கு அதிர்ச்சியா இருந்தது. இங்க பாருங்க, இந்த சேகர் தான் அதை கண்டிப்பா திருடி இருக்கணும். ஐயா, எப்படியாவது என்னோட நாற்பது நாணயங்களை வாங்கி கொடுங்க.
ஐயா, அந்த மூட்டை இவர்தான் தான் இருக்கும்னு நினைச்சு எடுத்துட்டு போய் கொடுத்ததை தவிர அது உள்ள என்ன இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அதுல கல் இருந்ததா இல்ல தங்கம் இருந்ததான்னு எங்களுக்கு தெரியாது. மத்தவங்களோட பணத்துக்கு ஆசைப்படுறவன் நாங்க கிடையாது. இருக்கோ இல்லையோ, நானும் என் மனைவியும் நாங்க உழைச்சி சம்பாதிச்ச பணத்துல தான் வாழ்ந்துட்டு வரோம். இவரோட பணத்துக்கு நாங்க ஆசைப்பட்டிருந்தா எதுக்கு நாற்பது நாணயத்தை மட்டும் நாங்க எடுத்து வச்சிருக்கணும்? மொத்தத்தையும் நாங்களே வச்சிருந்திருக்கலாம்ல. இப்படி சொன்னான். சேகரோட நல்ல மனசும் நேர்மத்தனமும் அங்க இருந்த ஊர் மக்களுக்கும் தெரியும், ஊர் தலைவருக்கும் இத பத்தி தெரியும். ஆனா பூபதி பிடிவாதமா வாதாடிட்டு இருந்தாரு. கிராம பெரியவருக்கும் என்ன செய்யறதுன்னே புரியல. ரொம்ப நேரம் ஆகியும் கணவன் இன்னும் திரும்பி வராததால சுசீலா அங்க என்னாச்சுன்னு வந்தா. நீ எடுக்கலன்னு சொல்ற, பூபதியோ நீ தான் எடுத்தன்னு சொல்றாரு. இப்ப என்ன பண்றது? இதுக்கு என்ன தீர்ப்பு சொல்றது? இப்படி கிராம பெரியவர் சொல்லிட்டு இருக்கிறப்போ சுசீலா அங்க வந்தா.
ஐயா வணக்கம், நான் சேகரோட மனைவி. நேத்து அவருக்கு அந்த மூட்டை கிடைச்சப்ப நானும் பக்கத்துலயே தான் இருந்தேன். அந்த நாணய மூட்டை பூபதியோடது கிடையாது.
இப்படி அவ சொன்னதுமே எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருந்தது. இது என்ன, இவன் நம்மள்தே இல்லைன்னு சொல்றா, இது என்னோட மூட்டை தானே?
என்னோட கணவர் வழியில அந்த மூட்டைய கண்டுபிடிச்சாரு. அந்த மூட்டைய பூபதி ஐயாதுன்னு நினைச்சுக்கிட்டு அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாரு. அதுல என்ன இருக்குன்னு கூட நாங்க பாக்கல. ஏன்னா அது எங்களோட நியாய தர்மத்துக்கு முரண்பட்டது. நாங்க இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து எவ்வளவு நேர்மையா பொழைக்கிறோம்னு உங்களுக்கே தெரியும்ல. ஆனா பூபதி ஐயா சொன்ன மாதிரி அவரோடது நூறு நாணயங்கள் உள்ள மூட்டை. ஆனா பூபதி ஐயா சொன்ன மாதிரி அதுல அறுபது நாணயங்கள் மட்டுமே இருக்கு. அதனால அந்த அறுபது நாணயங்கள் இருக்கிற மூட்டை வேற யாருடையதோ. நம்ம கிராம வழக்கப்படி இருபத்தி நாலு மணி நேரத்துல யாரும் அந்த மூட்டைய பத்தி கேட்காம இருந்தா கிடைச்சதுல பாதி கிடைச்சவங்களுக்கு, இன்னொரு பாதி கிராம பஞ்சாயத்துக்கு.
இப்படி சொன்னதுமே பூபதியோட தலை கிறுகிறுன்னு சுத்துச்சு. சுசீலா சொன்னத கிராம தலைவர் கூட ஆமோதிச்சாரு. சுசீலா சொன்னது உண்மைதான். இது பூபதிக்கு சொந்தமான மூட்டை கிடையாது. சேகரோட நேர்மைய பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த மூட்டைய கிராமத்தோட கட்டுப்பாடுக்கு கொண்டு வரோம். அதுல பாதி சேகருக்கும் மீதி பாதிய கிராம பஞ்சாயத்து கணக்குல சேர்க்கப்படும். இப்படி கிராம தலைவர் சொன்னாரு. சேகரும் இதை கேட்டு பெருமூச்சு விட்டான். முப்பது நாணயங்களை வாங்கிக்கிட்டு சேகரும் அவன் மனைவி சுசீலாவும் சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. இருந்ததும் போச்சு, கிடைச்சதும் போச்சுன்னு பூபதி ஒரு நல்ல பாடத்தை கத்துக்கிட்டாரு. வாதாடவும் முடியாம, தான் போட்ட திட்டத்தை ஒத்துக்கவும் முடியாம வாயை மூடிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. இந்த கதையிலேருந்து நமக்கு புரிய வர்றது என்னன்னா, நம்ம நம்ம வியாபாரத்தை ஒழுங்கா பண்ணாம மத்தவங்க மேல கோபத்தையும் வெறுப்பையும் காட்டினா முதலுக்கே மோசம் ஆயிடும். இது இவங்க கதை, நாணய மூட்டை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.